இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anything என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.
விலையே ஏறாத ஸ்டாக்ஸில் ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாமா? ஒரு டேபிள் வந்தது. அந்த டேபிளில் எந்தெந்த ப்ளூ சிப் ரொம்ப நாளாக விலையே ஏறலை அப்படின்னு போட்டிருந்தது. அந்த டேபிளில் லாஸ்ட் கார்னரில் ஜீரோ ரிட்டர்ன் அப்படின்னு எல்லா பேருக்கு நேரையும் டைப் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அது ஜீரோ ரிட்டர்ன் இல்லைங்க, நிறையா கம்பெனியில் அது வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன். ஆனால் இந்த கம்பெனிஸ் எல்லாம் இண்டெக்ஸில் இருக்குது, லார்ஜ் கேப் கம்பெனிஸ், எல்லோராலும் மதிக்கப்பட்ட நிறுவனங்கள். அப்படிப்பட்ட நிறுவனங்களில் ஜீரோ ரிட்டர்ன் வருதுங்கிறது ஷாக் தானே. அதுவும் நெகட்டிவ் ரிட்டர்ன் வருது ரொம்ப நாளைக்கு, ஷாக் தானே. பட் அந்த மாதிரி கம்பெனிஸை தவிர்க்கணுமா அல்லது கவனத்தில் வச்சுக்கணுமா அல்லது இன்வெஸ்ட் பண்ணலாமா, என்ன பண்ணலாம்? என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டெசிஷன் வந்து ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு, நல்ல நிறுவனங்கள் என்றுமே நல்ல நிறுவனங்கள் தான். Blue chip will mostly remain a blue chip, அது மாறப்போகிறது இல்லை. ஸோ சில காலங்களில் அந்த ப்ளூ சிப்பினுடைய மதிப்பு கூடாமல் ஒரே இடத்துல அது இருக்கும்போது அது நமக்கு வாய்ப்பை கொடுக்குது மறுபடியும் வாங்குறதுக்கு. மார்க்கெட் ஏதோ ஒரு பாயிண்டில் பாசிட்டிவ் நியூஸ் வரும்போது டக்குன்னு முடிவை மாற்றிக்கிட்டு விலையை ஏற்றிடும். இதுதான் நடக்கணும். அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் எவ்வளவுக்கு எவ்வளோ டைம் கரெக்ஷன் நடந்து ப்ரைஸ் கரெக்ஷன் நடந்து நமக்கு வாய்ப்பு இன்னும் நீடிக்கிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம அந்த பங்குகளை வாங்குறதுக்கு அதை ஒரு வாய்ப்பாக தான் பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி பங்குகளில் விலை இறங்குறதுங்கிறது வாய்ப்பு. ரொம்ப சிம்பிள் ஈக்குவேஷன். ப்ளூ சிப்பில் ப்ரைஸ் இறங்கினா it is an opportunity. But அதே பிரின்சிபலை நீங்கள் கொண்டு போய் ஒரு மொமெண்டம் ஸ்டாக்லேயோ அதிக மதிப்பை பெறாத நிறுவனத்தில் போய் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. எந்த கம்பெனி என்றும் தன் மதிப்பை இழக்காமல் சந்தையில் ஒரு மரியாதையோடு இருக்குமோ அந்த கம்பெனியில் தான் நீங்கள் இந்த பிரின்சிபலை அப்ளை பண்ணணும். இன்னும் என்னென்ன கம்பெனிஸை பற்றி இதே அப்ரோச்சில் பார்க்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இந்தியாவில் என்றும் ரெலவெண்ட்டாக இருக்கக்கூடிய கம்பெனிஸை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இப்போ டைம் கரெக்ஷனில் இருக்குன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது எல்லாமே இந்தியாவில் மிக முக்கியமான நிறுவனங்கள், நல்ல மேலாண்மை உள்ள நிறுவனங்கள், புதிய விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் நிறுவனங்கள், வளரும் நிறுவனங்கள். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து டைம் கரெக்ஷனில் நீடிக்கும் போது, அதாவது விலை வளராமல் ஒரே இடத்தில் இருக்கும்போதோ அல்லது ப்ரைஸ் கரெக்ஷனுக்கு போய் விலை இறங்கும் போதோ வாங்கப்பட வேண்டிய பங்குகளாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். ஏன்னா நீங்கள் ஒரு சாதாரண இண்டெக்ஸ் இன்வெஸ்டர்னாலும் இதை தவிர்க்க முடியாது. அப்போ ஏன் நீங்கள் ரெகுலர் இன்வெஸ்டராக இந்த கம்பெனிஸை க்ளோஸாக ட்ராக் பண்ணக்கூடாதுங்கிற கேள்வி எழத்தான் வேண்டும். ஆனால் இந்த கம்பெனிஸ் நாலஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ரொம்ப நாளைக்கு ஒன்றுமே பண்ணாது. இந்த கம்பெனிஸுடைய நேச்சரே அப்படிதான். Once in five years six years விலை வளர்ச்சி இருக்கும், அதுக்கப்புறம் அதே இடத்துல இருக்கும், இல்லை கொஞ்சம் இறங்கும். மார்க்கெட்டே இப்படி தான், வருஷா வருஷம் ரிட்டர்ன் கொடுக்காது. சில ஆண்டுகள் ஒன்றுமே இருக்காது, அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து ஓரிரு ஆண்டுகளில் எல்லா ரிட்டர்னையும் சேர்த்து வச்சு கொடுத்துரும். அப்போ அந்த மாதிரி சேர்த்து வச்சு கொடுக்கும்போது அந்த நல்ல நிறுவனங்கள் ப்ளூ சிப்ஸில் நம்ம இன்வெஸ்ட் ஆகி வெயிட் பண்ணணும். ஸோ எதுவுமே ஆகாமல் விலை ஒரே இடத்துல இருக்கும்போதோ அல்லது கொஞ்சம் இறங்கும் போதோ அல்லது கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் ஏறும் போதோ நமக்கு மார்க்கெட் டைம் கொடுக்குது. அந்த டைமை யூஸ் பண்ண வேண்டியது இன்வெஸ்டர்னுடைய பொறுப்பு. இதே பிரின்சிபலை தான் நான் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் அப்ளை பண்ணுறேன். ஏன்னாக்கா அந்த இடத்துலையும் இதே நிறுவனங்களை தான் அந்த ஃபண்ட்ஸ் ஓன் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இதன் கலவை ஒரு ஒரு ஃபண்டும் ஒரு ஒரு மாதிரி ஒரு மிக்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த காம்பினேஷனில் எந்த ஃபண்ட் நமக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஃபண்டில் இறங்கும் போதெல்லாம் வாங்கிட்டு மார்க்கெட் ஏறாத போது பொசிஷனை பில்ட் பண்ணி வெயிட் பண்ணாக்கா எப்போ மார்க்கெட் ஏறுதோ அப்போ நமக்கு ரிட்டர்னை சேர்த்து வச்சு கொடுத்துரும். எது ஏறும் அப்படின்னு பார்த்து இன்வெஸ்ட் பண்ண காலம் முடிஞ்சு எது ஏறலை அப்படின்னு பார்த்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். அடுத்தது என்ன ஏறும் அப்படின்னு பார்க்க வேண்டிய மனநிலையை விட்டு விலகி இனி எது இறங்காது, எது சேஃப் அப்படின்னு பார்க்க வேண்டிய ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல எது ஏறும் எது ஏறும்னு பரபரப்பாக ஏறக்கூடிய பங்குகளை விரட்டி பிடிக்கிறத விட எது ஒரே இடத்துல நிற்குதோ அந்த பங்குல ஏறி கம்ஃபர்டபுளாக இன்வெஸ்ட் பண்ணுறது, உட்கார்றது பெட்டர். அந்த வண்டியில் உட்காந்தா நிச்சயமாக அந்த வண்டி புறப்படும் போது சரியான வேகத்தில் போய் உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துரும். ஸோ ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னிக்கும் ஒரு ஒரு டைனமிக்ஸ் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டூ இயர்ஸில் எல்லாரும் எப்படி பணம் பண்ணீங்க? ஓடுற பஸ்ஸில் குதிச்சு ஏறி பணம் பண்ணீங்க. ஆனால் இப்போது நிற்கிற வண்டியில் ஏறி உட்காரணும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். டிரைவர் வந்து மெதுவாக தான் வண்டி எடுப்பார். ஆனால் எடுக்கும்போது சரியான இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போய் சேர்த்துருவார். இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னிஸினுடைய தன்மை மாறுகிறது, மாற வேண்டும். அந்த ஜேர்னியினுடைய தன்மை மாறும்போது இன்வெஸ்டரும் மாறணும். அதை விட்டுட்டு அடுத்தது என்ன ஏறும் அப்படின்னு பரபரப்பாக இறங்கின ஸ்டாக்கெல்லாம் வாங்கினாக்கா நிச்சயமாக அது ஒரு நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்குமாங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க். அதற்கான காலம் கிட்டத்தட்ட நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது.
அது எப்போ முடியும்னு நமக்கு தெரியாது. ஆனால் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களால் அதுலேருந்து மீண்டு உடனே வர முடியாது. வேறஸ் இன்னைக்கு ப்ளூ சிப்ஸில் எது பிடிக்குமோ அதை நேரடியாகவோ அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாகவோ நீங்கள் வாங்கினீங்கனாக்கா பெரிய வீழ்ச்சி இங்கேருந்து இருக்காது. வளர்ச்சி வரும்போது அந்த வளர்ச்சியில் நீங்கள் உறுதியாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க. இந்த வளர்ச்சி தள்ளி போனால் அது நடக்கிற வரைக்கும் உங்களுக்கு இன்னும் அதிக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா மார்க்கெட் ஏறினதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, ஏறுவதற்கு முன்னாடி தான் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணி வெயிட் பண்ணி மார்க்கெட் ஏறும்போது உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிடும். இதுதான் simplest way of a successful investment journey. அதுவும் லார்ஜ் ப்ளூ சிப்ஸில் பண்ணாக்கா அது ஒரு சேஃப் ஜேர்னி. அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.